மின் வாரிய துறையால் அரசு மக்களை கொல்ல நினைக்குதே, கட்டணம் என்னும் பேரை சொல்லி கழுத்தை நெரிக்குதே. மின் வாரிய துறையால் அரசு மக்களை கொல்ல நினைக்குதே, கட்டணம் என்னும் பேரை சொல்லி கழுத்தை நெரிக்குதே. வாழ வழியும் இல்லாம மக்களும் வீதியில் நிக்கிறான், கொல்ல அடிக்க அரசு கும்பலும் தயாரா இருக்கிறான். இது டிஜிட்டல் இந்தியா, மக்களுக்கு நிம்மதிய தந்தியா. இது டிஜிட்டல் இந்தியா, மக்களுக்கு நிம்மதிய தந்தியா. மின் வாரிய துறையால் அரசு மக்களை கொல்ல நினைக்குதே, கட்டணம் என்னும் பேரை சொல்லி கழுத்த நெரிக்குதே. கொரோனா வந்தும் சாகாத வலிமையான மக்களையும் கரண்ட் பில்லு கொல்லுதே. கோடி சுருட்டுன கும்பலையும் டாட்டா காட்டி அனுப்புறீங்க, ஏல பீச புடுங்குற. உயிரில்லாத சிலைய வைக்க மூவாயிரம் கோடியடா, உங்க கிட்ட மாட்டிக்கிட்டே துடிக்குது எங்க நாடியடா. இது டிஜிட்டல் இந்தியா, மக்களுக்கு நிம்மதிய தந்தியா. இது டிஜிட்டல் இந்தியா, மக்களுக்கு நிம்மதிய தந்தியா. மின் வாரிய துறையால் அரசு மக்களை கொல்ல நினைக்குதே, கட்டணம் என்னும் பேரை சொல்லி கழுத்தை நெரிக்குதே.